பார்த்தீங்களா எவ்வளோ பழம் விட்டுருக்குது. அப்படியே காய் ஃபுல்லாக இருக்குதுங்க. பாருங்க இங்கே எவ்வளோ பழம். அதுமாரி இன்னும் அப்படியே இது வந்து கீழே வரைக்கும் பெரிய மரமாக இருக்குதுங்க. நம்ம யுனானி ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாகவே எல்லாமே கீழேயும் வந்து பழமெல்லாம் கொட்டி கிடக்குது. அந்தாண்ட காமிக்கிறேன். அது வந்து இன்னும் அடுத்த வாரத்துக்கு தான் அது பழுக்கும். ஆனால் இது எப்படி இது மட்டும் பழுத்துச்சுன்னு தெரில. மேலேயும் இது அதெல்லாம் முடிஞ்ச பறித்து வெயில் அடிச்சுன்னா காய வச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். வெயில் அடிக்க மாட்டேங்குது, அதுதான் ஒரு பிரச்சனை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கரெக்டாக இப்போ அடுத்த வாரத்துக்கு பழுக்கிற பதத்துக்கு வந்துருச்சு, செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதில் வந்து ஒரு பூச்சி உள்ளே பூந்தால் தான் பழுக்குது, இல்லைன்னா அப்படியே காயாகவே தான் இருக்குது. திராட்சை மாரி பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே நமக்கு இலவசம். நம்ம ஊரில் இது ஆயிரம் ரூபாய் வரும் கிலோ. இது வெண்புள்ளிக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு சரும பாதிப்புக்கும் இது வந்து பயன்படுத்தலாம் இந்த அத்தி பழத்தை. இது உண்மையை சொல்ல பழம் இல்லை, இது ஒரு காய், ஓகேங்களா. அது வந்து அப்படியே பூச்சி போந்தோடனே பழமாக மாறுது. இதில் விதை கிடையாது தானே, இது இது விதை கிடையாது. இதோடைய ப்ராசஸ் வந்து க எப்படி இதுக்கு வந்து மரபணு மாற்றி செடி ஆத்துறாங்கன்னு தெரில. ஹைப்ரிட் அத்தி மரங்கள்லாம் இருக்குது கூட செடிகள். உங்களுக்கு இன்னும் ஒன்று பிச்சு ஓப்பன் பண்ணி தரேன். எல்லாம் கீழே கொட்டி கிடக்குதுங்க. ஒரு கிலோவுக்கு மேலேயே கொட்டி கிடக்கும் பொழுது. ஒரு காய் அழகாக பிச்சு தான் காமிக்கிற மாதிரிங்க. மூணு பழம் இருக்குது. இதை அப்படியே நசுக்கி சுத்தம் பண்ணிட்டு தேனில் ஊற வச்சுட்டா அத்தி வத்தல் ரெடி. இதுமாதிரி உள்ளார வந்து பூச்சி விதை இப்படி தான் இருக்கும். ஆனால் சத்து தான். அலசிட்டு சாப்பிட்லாம். பழமாக சாப்பிட்டா அப்படியே சாப்பிட்லாம். தேன் கூட கலந்து அத்தி மாரி சாப்பிட்ற மாரி இருந்தாலும் வத்தல் மாரி சாப்பிட்டுக்கலாம். வெயிலில் காய வைக்கணும் தேனில் ஊற வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த ஹெல்த் டிப்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.